Aarthi Jayam Ravi இவங்களுடைய பிரிவு எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. சொல்ல போனா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த செய்தி ரொம்ப வேகமா பரவுச்சு. அது மட்டும் இல்லாம ஆர்த்தி அவங்களோட பிரிவு jayam ravi அவருக்கு ரொம்பவே வேதனையை கொடுத்திருக்கிறதா அவரே இந்த ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஆர்த்தி அவங்களும் jayam ravi அவங்களும் ரொம்பவே வந்துட்டு அழகான ஜோடின்னு சொல்லலாம். சமீபத்துல ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க ரெண்டு பேரும். அதுல அழகான விஷயங்கள் நிறையவே பேசியிருந்தாங்க. அவங்களுடைய காதல், கல்யாணம், அவங்க வீட்டுல நடக்கிறதுன்னு சொல்லி எல்லா விஷயங்களுமே ஆர்த்தி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுல சொல்லும்போது ரவி அவரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர், இதுக்கு முக்கிய காரணம் அவரை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன், எல்லாருக்குமே அவ்வளவு மரியாதை கொடுப்பாரு, வீட்டுல நான் ஆகட்டும் அம்மா ஆகட்டும் அக்கா தங்கச்சி யாரா இருந்தாலும் சரி அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க. அதே போலதான் சினிமாவுல தன்னோட நடிக்கிற நடிகைகளுக்கும் அவ்வளவு தூரம் மரியாதை கொடுப்பாரு. பெண்கள் மேல ரொம்ப மதிப்பா இருப்பாரு, மரியாதையா இருப்பாரு, ரொம்பவே வந்துட்டு அன்பா இருப்பாரு, ரொம்ப நல்லா நடந்துப்பாரு. அதனாலதான் இவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு இவரு ரொம்பவே மரியாதை கொடுப்பாரு, ரொம்ப பாசமா பாத்துப்பாரு, இந்த மாதிரி ஒரு கணவர் கிடைக்கலாம் நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க அப்படின்னு எல்லாம் ஆர்த்தி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரவி அவரும் வந்து இவங்க வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க, இவங்க தான் என்னுடைய ராணி அப்படின்னு எல்லாம் எவ்வளவு விஷயங்களை பேசியிருந்தாங்க. அழகா அவங்களுடைய காதலையும் வந்துட்டு வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பிரிவு அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிருச்சு. இதுக்கு காரணமே அவங்களுடைய குடும்பத்துல நடந்த பிரச்சனை, அதுவும் ஆர்த்தி அவங்களுடைய அம்மா தான் அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு பக்கம் ஏகப்பட்ட செய்திகள். அதாவது அவங்க jayam ravi அவரை வச்சு நிறைய படமெல்லாம் எடுத்தாங்க. அந்த படங்கள் வந்து நிறைய வந்துட்டு ஹிட் ஆகாம போச்சு. அது மட்டும் இல்லாம அடுத்து அந்த வாய்ப்பை வந்து விஜய் சேதுபதி அவருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு எல்லாம் கூட ஏகப்பட்ட செய்திகள் வந்துச்சு. இன்னொரு பக்கம் வளர்ப்பு மகனால நிறையவே பிரச்சனை வந்துச்சு, அதனாலதான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதுல எது உண்மை, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரியல. jayam ravi அவருக்கு ஆர்த்தி அவங்கள ரொம்பவே பிடிக்கும். அவரு இந்த சூழல்ல ரொம்பவே கடுமையான சூழல்ல தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்கிறேன், இது எனக்கு ரொம்பவே கடினமான ஒரு விஷயம், இதை வந்து கடந்து வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா என்னோட நலனுக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய நலனுக்கும் இது கண்டிப்பா தேவை. நாங்க பிரிஞ்சு வாழ போறோம், என்னையும் வந்துட்டு எனக்கு நெருக்கமானவர்களையும் தயவு செஞ்சு காயப்படுத்த வேண்டாம், இதை பத்தி பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் இவங்களுடைய பிரிவு செய்தி எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இன்னொரு பக்கம் ஏன் இந்த மாதிரி திடீர்னு முடிவெடுத்தாங்க அப்படின்னு எல்லாம் கூட எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. ஒரு அழகான ஜோடி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிருக்காங்க. அதே போல நிறைய பத்திரிகைகள்ல ஆர்த்தி அவங்க ரொம்பவே சந்தேகப்படுவாங்க. ஷூட்டிங் போனா கூட jayam ravi அவர் அங்க இருக்காரா அப்படின்னு சொல்லி கால் பண்ணி ரொம்பவே வந்துட்டு தொல்லை பண்ணிட்டே இருப்பாங்க. எந்நேரமும் இவங்க கூடவே பேசிட்டே இருக்கணும்னு இவங்க சொல்றதுனாலதான் jayam ravi அவர் அதுல சகிக்க முடியாம இந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லி இந்த மாதிரி முடிவெடுத்துட்டாரு அப்படின்னு எல்லாம் கூட செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. எது எப்படியோ எங்களோட தனிப்பட்ட விஷயங்களுக்கு தயவு செஞ்சு மதிப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் jayam ravi அவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியாயிட்டு இருக்கு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.